ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் வந்திருக்கோம். எஸ்பிபி சில்க்ஸில் நிறைய ஆஃபர் ஸ்டார்ட் ஆகியாச்சுங்க. Valentine's Day special, Ramzan special அப்படின்னு சொல்லிட்டு பண்டல் பண்டலாக வந்து இறங்கியிருக்குது. ஆல்ரெடி நம்ம ஒரு பண்டல் வந்து போட்டோம், நம்ம டூ டபுள் நைன் சொல்லிட்டு டாப்பு. பா பயங்கரமான ரீச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு தௌசண்ட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸு எல்லாமே கிராண்டு தாங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது பாருங்கள், thousand two hundred two nought ஒன்று சரிங்களா? இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எம் டூ ஒரு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸஸ் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். எல்லாமே பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் தான். நல்லா கிராண்டாக இருக்கும். கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க. நம்ம ஷாப்பில் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் இதாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நானும் பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ டேஸாகவே உங்கள்கிட்ட இதை சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன்னா அந்தளவுக்கு வந்து த்ரோட் வந்து கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு, அதனால் சரியாகவே மாட்டேங்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் உங்களுக்கு சைஸ் காமிக்கிறேன், ப்ரைஸ் காமிக்கிறேன். இதுவும் தௌசண்ட் டூ not ஒன்று தாங்க. இதில் வந்து வித் ஷாலோடு வந்துடும், பாட்டம் வராது. இது வந்து டூ பீஸ் செட்டு தான். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது, நல்லாவே கிராண்டாக இருக்குங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் பார்த்திங்கன்னா நல்லா jewel work, jewel neck pattern, நல்லா ஒரு ஆறு எம்ப்ராய்ட்ரி போட்டிருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொஞ்சம் லாங்காக வேணும்னு கேட்டுட்டு இருந்தவங்களாம் கண்டிப்பாக வந்து வாங்கிக்கோங்க. இந்த டைம் தான் உங்களுக்கு சரியான டைமு. இதில் இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸும் காமிச்சிடுறேன். நான் ஜஸ்ட்டு ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு பீஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் நிறைய கலர் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கலர் ஆறு கலர் பக்கம் வரும். கலர் பார்த்துக்கோங்க. ஆன்லைன் ஷாப்பிங் நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் வந்து நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது. டேரெக்டாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷனை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் ஸ்பெஷலாக தான் கொடுக்குறாங்க. இந்த ஃபெஸ்டிவல் டைமில் தான் இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து வரும், சரிங்களா? அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் தொடர்ந்து நிறையா ஆஃபர், அப்டேட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஷாப் வந்து கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் தான் வந்து லொக்கேட் ஆகிருக்குது. நீங்கள் எங்கேருந்து வேணாலும் கலெக்ஷன்ஸ் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா வெளியூர்களில் இருந்தால் நிறையா கஸ்டமர் வந்து கால் பண்ணுறாங்க. உண்மையாகவே அதெல்லாம் ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நம்ம கோயம்புத்தூருக்குள்ளே இருந்துட்டு பர்ச்சேஸ் பண்ண முடியுமான்னு நிறைய பேர் நினச்சிட்ருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் கோயம்புத்தூராக இருக்கீங்கன்னா டேரெக்டாக விசிட் பண்ணிடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே ட்ரையல் ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. ஏன்னா பிக் பிக் ஷோரூமு. ஏன்னா என்னால் சொல்கிறது வந்து என்னோடய கடமை இல்லையா? நீங்கள் வந்து போட்டு பார்த்து ஏதாவது ஆல்ட்ரேஷன் இருக்குதா நீங்கள் வந்து பார்த்து ஃபிட்டிங்லாம் செக் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். சப்போஸ் நீங்கள் வெளியூராக இருக்கிறவங்களுக்கு அந்த ஆப்ஷன் இல்லை இல்லையா? அதனால தான் வந்து இந்த இதை வந்து சொல்கிறேன். ஏன்னா கோயம்புத்தூராக இருந்தோம்னா நம்ம அங்கே வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணியே வாங்கிக்கலாம்.
வெளியூர்லேருந்து பார்க்குறவங்களுக்கு கலர் தெரியணும், அந்த ஸ்டஃப் என்ன ஸ்டஃப்புங்கிறது தெரியணும், கண்டிப்பாக அதோடய ப்ரைஸ் தெரியணும். எல்லாமே நான் அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன். இதெல்லாம் பாருங்கள், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுவும் டூ பீஸ் செட்டு தான். அப்படியே நெக் போர்ஷன் வந்து அப்படியே ஜொலிக்குதுங்க. நான் வந்து வீடியோ எடுத்த கையோட ரெண்டு செட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா நம்மளுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ஒரு வீடியோக்கெலாம் பார்த்திங்கன்னா கிராண்டாக ரிச்சாக வந்து தெரியும். அதனால தான் இது பாருங்கள். இது வந்து ஃபேப்ரிக் வந்து பியோர் ஜார்ஜெட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. டிசைன் பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியான டிசைனாக இருக்கும். நல்லா நெக் போர்ஷனும் சரி, கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதுலேயும் ஹெவியாக வந்து பார்டர் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்த்திங்கன்னா இதில் வந்து கம்மி பட்ஜெட், அதாவது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்சிலே பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்துருக்குது. இது வந்து ஃபேப்ரிக்கே ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது ஃப்ரெண்டின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேப்ரிக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆரி ஒர்க் மாதிரி பண்ணி சூப்பராக கொடுத்துருந்தாங்கங்க. நிறைய காலேஜ் பிள்ளைங்க பார்த்திங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸை வந்து லைக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஃபேப்ரிக் அவ்வளோ சாஃப்ட்டு. ப்ளஸ் வந்து இதில் வந்து பேஸ்டல் கலர்ஸ் இருக்குது, சரிங்களா? டியூவல் ஷேடில் வந்து கலர் வந்து இருக்கும். பேஸ்டலும் இருக்குது, நீங்கள் டார்க் ஷேட் பார்க்குறீங்கனாலும் அதுவும் இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸஸ் கிடைக்கும், கலர்ஸும் இருக்கும். ஜஸ்ட்டு சாம்பிளாக தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நம்ம ஷாப்பில் டேரெக்டாக விசிட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். Online shopping, video call option இருக்குது. இல்லை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டுட்டு தாராளமாக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் இல்லையா, இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு டீட்டெயில் வந்து கொடுத்துருவாங்க. தொடர்ந்து நம்ம எஸ்பிபி சில்க்ஸோட ஆஃபர் அப்டேட், புது வரவு கலெக்ஷன்ஸ் எல்லாமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் ஏற்ற மாதிரி கலெக்ஷன்ஸை கொடுக்குறதுல இவங்க மட்டும்தாங்க அந்த அளவுக்கு சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. நம்ம கோயம்புத்தூரில் ஒரு ஃபேமிலியோடு பர்ச்சேஸ் பண்ணணும், ஒரு அஃபோர்டபுளான ரேஞ்சில் பண்ணணும் அப்படின்னா நம்ம எஸ்பிபி சில்க்ஸை தான் சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ்லேயும் கொடுப்பாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு ஃப்ளோரில் இருக்குது. எல்லாத்துக்கும் செப்பரேட் செப்பரேட்டாக கலெக்ஷன்ஸ், அப்டேட்டான கலெக்ஷன்ஸை கொடுக்குறதுல இவங்க மட்டும்தான். இவங்களை அடிச்சிருக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அது நான் சொல்கிறது வந்து என்னோடய கடமை. ஏன்னு கேட்டிங்கன்னா புதுசாக நிறைய பேர் பார்ப்பாங்க, அவங்களுக்காக இது நான் வந்து பழைய சப்ஸ்கிரைபர் பார்த்தாங்கன்னா என்ன ரிப்பீட் பண்ணுறாங்கன்னு கூட நினைக்கலாம். ஏன்னா புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்லி தான் ஆகணும். எங்களை இங்கே வந்து எஸ் டூ உங்களுக்கு வந்து four X L to five X L வரைக்குமே இங்கே கலெக்ஷன்ஸ் வந்து கிடைக்கும். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்காக நான் அடுத்தடுத்து ஷேர் பண்ண போகிறேன். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. கமெண்ட் பாக்ஸில் எஸ்பிபி சில்க்ஸ் ஆஃபர்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம ஷாப்பில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ், அப்டேட்ஸ் எல்லாமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கனாலும் ஃபாலோ கொடுத்துக்கோங்க, இன்ஸ்டாவில் பார்க்குறீங்கனாலும் ஃபாலோ கொடுத்துக்கோங்க, இது யூடியூப் சேனலில் கொடுக்குறீங்கனாலும் கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான தகவல் எல்லாமே நீங்கள் கோயம்புத்தூர் மட்டும் இல்லாமல் நிறைய ஊர்கள்லேருந்து நீங்கள் நிறைய ஷாப்பை வந்து நம்ம போஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான தகவலோட மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.